எப்படி இந்த அளவுக்கு ப்ரெஷர் நார்மல் ஆச்சுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க.
Doctor Sivakumar sir.
பேஷண்ட்டுக்கு தருமபுரிக்கு மெடிசன் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் elixirmix. என்னன்னா அவர் இந்த சுகர்னால ஒரு எயிட் இயர்ஸா அவர் வந்து ப்ரெஷருக்காக மெடிசன் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ எனக்கு அவர் கூப்பிட்டுட்டு நன்றி சொன்னார். ஆக்சுவலி லாஸ்ட் வீக்கே அவர் ஹாப்பி ஆயிட்டாரு. பட் மறுபடியும் இந்த வீக் மறுபடியும் கூப்பிட்டு சொன்னாரு, எனக்கு எப்படி இந்த அளவுக்கு ப்ரெஷர் நார்மல் ஆச்சுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க அப்படின்னாரு. ஐயா நீங்க கண்டிப்பா சாப்பிடுங்க, சுகர் நீங்க வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ எடுத்துக்கோங்க, சுகர் உங்களுக்கு நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ ரொம்ப அவர் ஹாப்பி ஆயிட்டாருங்க. ப்ளஸ் இன்னொருத்தர் கொடுத்துருந்தாங்க, அவருக்கு என்ன காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல வண்டுகடின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தோல்ல அந்த இச்சிங் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம பவுடர் சாப்பிட்டு ஒரு வித்தின் ஒரு டென் டேஸ்லேயே என்ன கேட்டீங்கன்னா அந்த ஒரு மாதிரி அந்த த அந்த தடிப்பு மாதிரி இருக்கும். அந்த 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 இடத்துல, அதாவது அந்த இச்சிங் பண்ணி பண்ணி அந்த இடத்துல ஒரு தடிப்பு மாதிரி இருக்கும். அது வந்து அந்த இடத்துல தோலை வந்து ஸ்கின் வந்து சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.